மதிப்புக்குரிய மாவட்ட கல்வி அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அறிவு அப்படின்ற பத்தி நம்ம எல்லாருக்கும் என்னன்னு தெரியும் இல்லையா? அறிவுனா என்ன? அறிவுனா என்ன? அறிவது இல்லையா? அந்த அறிவதற்கான அறிவு நம்மிடம் இருக்கிறது. நம்ம விலங்காய் இருந்த ஒரு காலகட்டத்துல விலங்குகளுக்கு என்ன குணம் உண்டு? இப்ப நம்ம வாசல்ல நாயெல்லாம் பார்ப்போம். ஒரு நாய் வந்து என்ன என்ன பண்ணும்? வள்ளுன்னு உருணும் இல்லையா? அந்த மாதிரி ஒண்ணு ஒரு பக்கம் அச்சம், இன்னொரு பக்கம் பகை. இதன் மூலமாக வாழ்கின்ற வாழ்க்கையிலிருந்து மனிதன் தன்னுடைய அறிவை கண்டறிந்த பிறகு கூடி வாழ தலைப்பட்டான். சக மனிதரோடு இணைந்து வாழ்கின்ற வாழ்க்கையை கண்டறிந்துதான் அறிவுடைய மிக முதன்மையான செயல்பாடு. சரியா? அந்த அறிவு இன்னைக்கு என்னவா செயல்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நாலு பேரு பார்க்க நம்ம நல்லா இருக்கணும், நாலு பேரு மதிக்கிற மாதிரி நம்ம நிமிர்ந்து நடக்கணும், நாலு பேரு போற்றுற மாதிரி நாம நம்ம பேரை நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? கொஞ்சம் நாம மாறி நடந்தாலும் தலை குனிற மாதிரி செஞ்சாலும் அடுத்த நிமிஷம் என்ன ஆகுது? என்ன கேள்வி வருது? உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? நீ எல்லாம் படிச்சவங்களா? உங்க படிப்பு இதைதான் சொல்லி கொடுத்ததான்னு கேக்குறாங்க இல்லையா? அப்ப அந்த அறிவை வைத்துக் கொண்டு இன்று நாம் முன்னேறுகிறோம், வளர்கிறோம். ஆனா உண்மையா அறிவு என்ன செய்யுது தெரியுமா? உண்மையான அறிவு மற்ற மனிதர்களுடைய நிலையை கண்டறிந்து அவர்களோடு இணைந்து நடப்பதற்கான ஒரு வழி நமக்கு இருக்க வேண்டும். அவங்க ஒரு துன்பம்னா உதவி செய்யற இடத்துல நம்ம போய் நிக்கணும், அவங்க கண்ணீரை துடைக்கணும். அப்படி வாழ்வதற்கு பேர் தான் அறிவு. இதத்தான் வள்ளுவர் கேட்கிறாரு. நீ நல்லா படிச்சிருக்க, நீ சண்முகா பள்ளியில படிக்கிற, நான் வந்துட்டு சென்னையில படிச்சேன், எல்லாம் சரி, எனக்கு அறிவு இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்படியா அறிவினால் என்ன ஆகும்னு வள்ளுவர் கேட்கிறாரு. எனக்கு செல்வம் வரும், வசதி வரும், வேலை கிடைக்கும், அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் கிடையாது. அறிவினால் என்ன ஆகும் தெரியுமா? மற்றவன் உன்னை நேசிப்பவனாக மாற வேண்டும். மற்றவனுடைய துயரத்தை நீ உணரவில்லை என்றால் உன் அறிவினால் எந்த பயனும் இல்லை என்கிறார். அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் போற்றா கடை. எங்க ஒரு சொல்லுங்க பார்க்கலாம். அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் போற்றா கடை.
அப்ப என்ன பண்ணணும்? அடுத்தவனுடைய துயரத்தை அறிந்து நாம உதவி செய்யும் போதுதான் நாம அறிவு பெற்றிருக்கோம்னு அடையாளம். அந்த அடையாளம் தான் உலகுக்கு தேவை. இப்ப உங்க பள்ளியினுடைய ஒரு ஆசிரியர் ஒரு அழகான கவிதை ஒண்ணு எழுதியிருக்காரு. அந்த கவிதையை உங்க முன்னாடி படிச்சு காட்டுறேன், கொஞ்சம் கவனிங்க. நீண்ட நேர பயணம்தான், நீண்ட நேர பயணம்தான், நேரடியான பேருந்து வசதி இல்லை. இறங்கி இறங்கி அடுத்த அடுத்த பேருந்துகளில் ஏறிக்கொள்வது வாதல்தான். பயணக்களைப்பில் பயணக்களைப்பில் அருகிருந்த உன் தோளில் சாய்ந்தது என்னவோ எதேச்சையானது. பக்கத்துல போயிருக்கும்போது தூக்கத்துல பல பஸ் ஏறியாச்சு இல்லையா, சாஞ்சிட்டாரு. பயணக்களைப்பில் அருகிருந்த உன் தோளில் சாய்ந்தது என்னவோ எதேச்சானதுதான். காற்றில் உதிர்ந்த என் கண்ணீரை நீ துடைத்திருக்க வேண்டாம். காற்றில் உதிர்ந்த என் கண்ணீரை நீ துடைத்திருக்க வேண்டாம். இப்போது பார், உன் தோளில் சாயும் சாய்மான சுகத்தில் நிறுத்தம் தாண்டியும் பயணம் தொடர்கிறது. நான் என்னோட மனக்கவலையில வந்தேன். ஒரு பக்கம் பயணம், இன்னொரு பக்கம் மனசுல துயரம். அதோட எதிர்பாராம உன் தோல்ல சாஞ்சிட்ட. உடனே இடிச்சு ஏன்டா என் தோல்ல சாயிர அப்படின்னு கேட்கிற கூட்டத்து நடுவுல நீ சாய அனுமதிச்ச. அதை விட அடுத்ததா அப்ப எனக்கு என்ன அறியாம நான் விட்ட கண்ணீரை நீ தொடச்சியே. இவ பாரு, உன்னை விட்டு பிரிய எனக்கு மனசு வரல. டிக்கெட் வாங்கின இடத்துல நான் இறங்கணும், ஆனா இறங்க விருப்பம் இல்ல. உன் அன்பு எனக்கு கிடைச்சிருக்கு, நான் வேணா பயன் கட்டிக்கிறேன், அது ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்ல, உன் கூடவே பயணிக்கிறேன் அப்படின்னு எழுதினாரு. யார் தெரியுமா? உங்களுடைய பள்ளியின் மேல்நிலை தமிழாசிரியரும் என்னுடைய தோழருமான உ கிருஷ்ணமூர்த்தி. கிருஷ்ணமூர்த்தி சார் தெரியுமா உங்களுக்கு? அவர் எழுதின கவிதை தான். ஏன் இந்த கவிதையை சொன்னா, நம்ம வாழ்க்கையில ரெண்டு கண்ணீரை சந்திப்போம், ரெண்டு கண்ணீரை சந்திப்போம். அதுல ஒரு கண்ணீர் கூடாது, ஒரு கண்ணீர் வேண்டும். இதுதான் வள்ளுவர் சொன்ன அறிவு. என்ன தெரியுமா? அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரன்றோ செல்வம் தேய்க்கும் படை. நீ ஒருத்தனை அழ வச்சு அவனுடைய கண்ணீரை நீ ரசிக்கிற நிலையில இருந்தினா அது அறிவு பெற்றதற்கான அடையாளமே கிடையாது. அப்படி ஒருவன் கண்ணீர், உன்னால் உருவான கண்ணீர் உன்னுடைய வளர்ச்சியை, உன்னுடைய செல்வத்தை, உன் நிம்மதியை எல்லாவற்றையும் அழித்துவிடும். எனவே அடுத்தவன் கண்ணீரில் சுகப்படாதே. அதே நேரம் உனக்கு ஒண்ணுன்னா அதை கேட்டவனு உன் மேல பாசம் வச்சிருக்க, உன் மேல அன்பு காட்டுற ஒருத்தன் டக்குன்னு ஐயோ அவருக்கா அப்படின்னு போது அவனா அறியாம கண்ணீர் வருமே. அந்த கண்ணீர் தான் நாம வாழ்ந்ததற்கான பரிசு, நாம் அறிவு பெற்றதற்கான பரிசு. இந்த ரெண்டு குறளுமே யார் சொல்றாருன்னா வள்ளுவர் சொல்றாரு. ஒரு குறள் என்னது? நாம கடைபிடிக்க வேண்டியது எக்காந்தரமே ஒருத்தர் அழ வைக்க கூடாதுன்ற ஒரு முடிவெடுக்கிறதுக்கான குறள். அல்லற்பட்டு ஆற்றாது, சொல்லுங்க, அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரென்றோ செல்வம் தேய்க்கும் படை.
குத்துவிளக்கு ஏற்றணும்.
இன்னொரு கண்ணீர் நம்ம நேசிக்கிற கண்ணீர் என்ன தெரியுமா?
அந்த போட்டோவை உடனே கவிதா அனுப்பிச்சு பிஆர்ஓ மூலியமா பத்திரிகையில கொடுக்க சொல்லுங்க.
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்
அவங்க எழுதிப்பாங்க. பன்னெண்டு மணிக்கு என் கூட வராங்க செய்யாரு.
ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்.
இப்ப அந்த குத்துவிளக்கு ஏத்தத்தை மட்டும் அனுப்பிச்சிங்கன்னா அவங்க உடனே அவங்க பிஆர்ஓ பார்த்து
அதனால அடுத்தவங்க கண்ணீரை தொடங்க, நமக்காக கண்ணீர் சிந்துற நட்பை சேருங்க. அதுதான் அறிவு பெற்றதுக்கு அடையாளம்.
எங்க?
எனவே அறிவினான் ஆகுவதுண்டோ பெரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்பதை உணர்ந்து வாழுங்கள்.
ஆ.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். திருப்ப திருக்குறள் திருப்பணி திட்டம் இன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. இது மிகச் சிறப்பாக செயல்பட்டு தமிழகத்திலேயே திருவண்ணாமலை மாவட்டம் தான் முன்னோடி மாவட்டம் என்று பெயரெடுப்பதற்கு நீங்கள் எல்லாம் பங்காற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.